லைட்டாக நீங்கள் அப்படி நொறுக்குனீங்கன்னா பவுட்ரு மாதிரி போயிடும், பவுட்ரு மாதிரி போயிடும். இதை வாயில் போட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஈஸியான murukku recipe தான் செய்ய போறேன். இந்த முறுக்கு நீங்க யாரு வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். அவ்வளவு சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்கும். நெசமா சொல்றேன், பல்லு இல்லாதவங்க எடுத்து வாய்க்குள்ள போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வாயில வச்சிருந்தீங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும். அப்படியேப்பட்ட ஒரு முறுக்கு தாங்க நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப இதுக்கு வந்து மாவு ஆட்ட வேண்டாம், அரைக்க வேண்டாம். இந்த அளவுல எனக்கு செஞ்சீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். என்னென்ன சேர்க்க போறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனை அமைத்து வைங்க. அப்பதான் நாங்க போற வீடியோல உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். வித்தியாசமா டிஃபரன்ஸான முறுக்கு செய்ய போறோங்க, பொரிய வச்சு. இந்த மாதிரி யாரும் செஞ்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நீங்க அளவுகளுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். டம்ளரு, கப்பு, என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் எல்லாமே நான் மெஷர்மெண்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த கப்பால் ரெண்டு கப்பு பொரி எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து நான் வந்து மிச்சி சேரில் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு கப்பு பொரிக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சல்லடையில் போட்டு நல்லா சளிச்சுக்கோங்க. நல்லா சளிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சளிச்சு எடுத்துட்டேன். நல்லா நைஸாக சளிச்சுக்கணும். ரெண்டு கப்பு பொரி, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அதே கப்பில் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேன். இது வந்து சாதாரண அரிசி மாவு, நம்ம கடையில் வாங்குற அரிசி மாவு தான். இப்போ அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அளவு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு சால்ட்டு. முறுக்குக்கு எப்போவுமே கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் சீரகம் நல்லா தேய்ச்சி போடுங்க, நல்லா வாடையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா அப்படி தே தேய்ச்சி போட்டுருங்க. கொஞ்சமாக எள், நான் சீரகம் எள்ளு ரெண்டுமே போட்டிருக்கிறேன். சில பேர் ஒன்று மட்டும் சேர்த்துக்குவாங்க, ரெண்டும் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் ஸ்பூனு வெண்ணெய் எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வெண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை டால்ட்டா கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், அது வந்து கலராக வந்துடும். அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன், சின்னதாக பிஞ்சு மிளகாயை. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல வெண்ணெயை வச்சு நல்லா பிணைங்க, நல்லா பிணைஞ்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த முறுக்கு கரையும். நல்லா பிணைஞ்சிடணும். இப்படி அமுத்தி அமுத்தி பிணையணும். இப்படி பிணைஞ்சிங்கன்னா தான் அந்த முறுக்கு கரையும். நல்லா பிசைஞ்சாச்சு. பச்சை மிளகாய் சாரோட கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே கையை வச்சு அப்படி புழிஞ்சு விடுங்க.
இந்த மாதிரி கையை வச்சுருங்க, இல்லாட்டி அடைச்சிக்கும் முறுக்கு வச்சுல வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு போட்டுருங்க. பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிருங்க. இப்போ இது இருக்கட்டும். முறுக்கு குழாய்க்குள்ள எடுத்து எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா போட்டு நல்லா டைட்டாக திருகி வச்சுருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. ஓரளவுக்கு இது போட்ட உடனே மேலே வரணும். அதுதான் நம்மளுக்கு பக்குவம், எண்ணெய் காயிற பக்குவம். பாருங்க, மேலே வந்துருச்சா? இதுதான் பக்குவம். இப்போ நம்ம முறுக்கை புளிஞ்சு போட்டுக்கலாம். இப்படியே நல்லா வேக விட்டு திருப்பி விடுங்க, உடனே திருப்பிடாதீங்க. வந்து எண்ணெயெல்லாம் கொதிக்கிறது அடங்கிருச்சுனாலே எடுத்துடணும். இந்த பாருங்க, இது வந்து கொதிக்கிறது அடங்கிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருங்க. இப்படி வேக வேக எடுத்துருங்க. பொரிய வச்சு சூப்பரான ஒரு முறுக்கு. இன்னும் வந்து இதுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே வரமிளகா போட்டு தான் செய்வோம். இந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு ஒரு நாளைக்கு போட்டு செஞ்சு பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் முறுக்கு, செம்மையாக இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம லைட்டாக அப்படி தொட்டாலே அப்படியே நொறுங்கிருங்க. இங்கே இருங்க, அப்படியே வந்துடும். லைட்டாக நீங்கள் அப்படி நொறுக்குனீங்கன்னா பவுட்ரு மாதிரி போயிடும். இங்கே வருங்க, பவுட்ரு மாதிரி போயிடும். இதை வாயில் போட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். பொரி பச்சை மிளகாயை வச்சு சூப்பரான ஒரு முறுக்கு செஞ்சாச்சு. நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களேருந்து நல்லா சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். எப்படி இருக்கு பாருங்களேன் முறுக்கு, செமையாக இருக்குது. தொட்டாலே நொறுங்குதோம்.